Thaiveedu, June 2025.
மூவகை ஆசிரியர்கள். எழுதியவர் அகமட் பிஸ்தாமி. வாசிப்பவர் முகமட் இமாஸ். ஒரு நாட்டின் எதிர்காலத்தை அந்நாட்டில் நிலவும் கல்வி முறைமை தான் தீர்மானிக்கும் என்பதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. இன்னொரு வகையில் எளிமையாக கூறினால், எதிர்கால தலைமுறையை இன்றைய வகுப்பறைகள் தான் உருவாக்குகின்றன, தீர்மானிக்கின்றன. எத்தகைய கல்வியை இந்த மாணவர்களுக்கு நாம் பெற்றுக் கொடுக்கின்றோமோ அதற்கு ஏற்பத்தான் நாளைய தலைவர்கள் உருவாக்கப்படுவார்கள். சிந்திக்கவும் செயல்படவும் கற்றுக்கொள்வார்கள். மாணவர்கள் வகுப்பறை வழியாக பெற்றுக்கொள்கின்ற அறிவு, திறன், விருத்தி, மனப்பாங்கு, நடத்தை, மனவெழுச்சிகள், சிந்திக்கும் முறை, பிரச்சினைகளை கையாண்டு தீர்வு காண்கின்ற முறைமைகள், சமூகம் குறித்த பார்வைகள் மற்றும் முன்மாதிரிகள் போன்றவை மாணவர்களை அவர்களது ஆளுமையை எதிர்காலத்தை வடிவமைப்பதில் காத்திரமாக பணியாற்றுகின்றன. இந்த பரிபூரண அறப்பணியை தொண்டாகச் செய்கின்ற ஆசிரியர்கள் விடயத்தில் நாம் மிகுந்த கவனிப்பும் அவதானமும் செலுத்த வேண்டும். தன்னுடைய மகனுக்கு எத்தகைய தகைமை கொண்ட ஆசிரியர் கற்பிக்க வேண்டும் என்பதில் ஆபிரகாம் லிங்கனின் தந்தைக்கு கூடிய கவனமும் விழிப்பும் இருந்ததாக வரலாறு சான்று பகிர்கின்றது. எடிசனின் ஆசிரியர் எதிர்மறையாக அவரை கையாண்ட விதம் உலகம் அறிந்ததே. மாணவர்களுக்கும் பெற்றோருக்கும் விரும்பும் ஆசிரியர்களை கொண்ட பாடசாலைகள் மிகச் சிறந்த கல்விசார் சாதனைகளுடன் வாழ்வை வெற்றி கொள்ளும் மாணவர்களை உருவாக்கிவிடும். இது நாட்டுக்கு மட்டுமன்றி உலகுக்கும் சிறந்த வளமூட்டல் பணியாக அமையும். சத்யஸ்ரீ சாய்பாபா அவர்கள் தன்னுடைய எடுகேஷன் ஃபார் மோரல் டெவலப்மெண்ட் என்ற ஆக்கத்தில் உலகில் உள்ள அனைத்து ஆசிரியர்களையும் மூன்று வகைகளாக பிரித்து நோக்குகின்றார். அவை கம்ப்ளைண்ட் முறையிடுகின்ற தரப்பு, எக்ஸ்பிளைன் விவரிக்கின்ற தரப்பு, இன்ஸ்பயர் ஊக்கமும் உற்சாகமும் தருகின்ற தரப்பு. முறையிடும் தரப்பு. வகுப்பறைக்குள் நுழையும் முதல் தரப்பினர் அனைத்தையும் எதிர்மறையாக நோக்கும் கருப்பு கண்ணாடி அணிந்து கொண்டிருப்போர். எதிர்மறை ஆளுமை பண்புகள் கொண்டவர்கள் இவர்கள். அனைத்தையும் பிழையாகவும் தப்பாகவும் நோக்கி விளக்கமும் வியாக்கினமும் கொடுப்பவர்கள். இவர்களின் பார்வைக்கு நல்லவை தென்படாது. அனைத்திலும் குறைகளை குற்றங்களை தேடிக் கண்டுபிடிப்பார்கள். விமர்சிப்பதும் விசனம் தெரிவிப்பதும் இவர்களின் இயல்பான பண்பு. மாணவர்களால் வெறுக்கக்கூடிய தரப்பும் இவர்களே. பாடசாலை சரியில்லை, மாணவர்கள் சரியில்லை, கலைத்திட்டம் பொருத்தமானதாக இல்லை, போதிய வளங்கள் இல்லை என அனைத்திலும் கோளாறை கண்டுபிடிப்போர். பிழைகளை துருவி துருவி மாணவர்களை ஊக்குவிப்பிழக்க வைப்போர் இவர்களே. இத்தகைய எதிர்மறை ஆளுமை பண்புகள் உள்ள ஆசிரியர்கள் எப்போதும் சமூகத்துக்கும் நாட்டுக்கும் சாபக்கேடாகவே அமைவர். இவர்களின் கைக்கு அகப்படும் மாணவ பரம்பரை தமது ஆற்றல்களையும் ஆளுமைகளையும் சிதைத்துக் கொள்ளும். விவரிக்கின்ற தரப்பு. இவர்கள் மிகச்சிறந்த தொடர்பாடல் திறனும் செவிமடுக்கும் ஆற்றலும் பெற்றவர்கள். தம்மிடமுள்ள தேடி பெற்ற விடயங்களை மிக தெளிவாக மாணவர்களுக்கு முன்வைப்போர். தத்தமது அறிவுக்கும் தெளிவுக்கும் உட்பட்ட விடயங்களை மிக தெளிவாக மாணவர்களுக்கு முன்வைத்து விளக்கம் தருவோராக இவர்கள் விளங்குகின்றனர். உடன்பாடான ஆளுமையும் மனப்பாங்கும் இவர்களிடம் தாராளமாகவே இருக்கும். இத்தகைய பண்புகள் கொண்ட சில ஆசிரியர்களுக்கு எதிர்மறையான வகையில் மாணவர்களிடம் தாக்கம் செலுத்தும் வாய்ப்புகளும் உள்ளன. தமது தலையிலும் சிந்தனையிலும் உள்ளதை மாணவர்களின் தலைக்கும் சிந்தனைக்கும் கடத்தும் வகிப்பங்கை இவர்கள் செய்து முடிப்பர். மூன்றாவது தரப்பு ஊக்கமும் உற்சாகமும் தருகின்ற தரப்பு. இவர்கள் ஒப்பீட்டளவில் ஆரோக்கியமான தரப்பினர். தத்தமது பணியை அறிவும் தூர நோக்கம் கலந்து மாணவர்களின் இதயத்துடன் உரையாடும் தரப்பு. இதயத்தையும் மூளையையும் ஒன்றிணைத்து கற்பிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் இவர்கள். ஹார்ட் டு ஹார்ட் கற்பித்தலை செய்யக்கூடியவர்கள். எந்த வகையிலும் எந்த மாணவனும் பாதிப்படையாமல் கற்றலை மிக லாவகமாக முன்கொண்டு செல்வோர் இவர்களே. இவர்களை பாடசாலை நிர்வாகம், முகாமையுட்பட சக ஆசிரியர்களும் மாணவர்களும் பெற்றோர்களும் சமூகமும் பெரிதும் விரும்புவர். வகுப்பறையை மகிழ்வுடன் வைத்திருக்கும் தரப்பினர் இவர்களே. பெற்றோருடன் எத்தகைய முரண்பாடுகளையும் உருவாக்காமல் சுமூகமாகவும் நிதானமாகவும் அனைத்தையும் கையாண்டு செல்ல அரிய தரப்பினர் இவர்கள்தான். எல்லா மாணவர்களையும் பாரபட்சமின்றி வேறுபாடுகளின்றி கையாண்டு கற்றலை ஊக்குவித்து அவரவர் திறமைக்கு ஆற்றல்களுக்கும் ஏற்றாற்போல வழிகாட்டி முன்னேற்றம் அடைய வைக்க முனையும் அபூர்வமான ஆசிரியர்கள் இவர்களே. இவர்கள் எப்போதும் மாணவர்களின் திறமைகளை பாராட்டுவார்கள். பிழைகளை சூட்சுமமாக சுட்டிக்காட்டி பிறிதொரு வெளியிலும் கற்றுக்கொள்ளும் நிலையை உருவாக்கி வாழ்வியல் பாடங்களையும் நடைமுறைக்கு ஏற்ப கற்பிப்பார்கள். வழிகாட்டியாகவும் இருப்பார்கள். இத்தகைய ஆசிரியர்களை மாணவர்கள் எப்போதும் மதிப்பார்கள். அவர்களது பாடங்களை மிகுந்த ஆர்வத்துடன் கற்றுக்கொள்வார்கள். தத்தமது தனிப்பட்ட வாழ்வில் ஆதர்சனங்களாக முன்மாதிரிகளாக எடுத்துக்கொள்வார்கள். இவர்கள் மூலமே மிகச்சிறந்த ஆரோக்கியமான அவசியமான மாற்றங்களை வகுப்பறை வழியாக சாத்தியமாகின்றன. தத்தமது பிள்ளைகளை பாடசாலைக்கு இணைத்துக் கொள்ள முனையும் பெற்றோர் பாதுகாவலர் தரப்பு குறிப்பாக பாடசாலை விடயத்திலும் கற்றுக்கொள்ளும் மொழியிலும் வகுப்பாசிரியர் மற்றும் பாடாசிரியர் விடயத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். பெற்றோருக்கு அடுத்து மாணவர்களின் எதிர்காலத்தில் தாக்கம் செலுத்தும் தரப்பு ஆசிரியர்களே என்பதை எப்போதும் நினைவில் கொண்டிருக்க வேண்டும். ஆசிரியர்களை புறக்கணித்துவிட்டு அல்லது அதில் கவனக்குவிப்பு செய்யாமல் அலட்சியமாக இருந்துவிட்டு சிறந்த பிள்ளைகள் பிரஜைகளை எதிர்பார்க்க முடியாது. ஆசிரியர்களும் மனித உயிர்களே என்பதை எப்போதும் கவனத்திலும் கருத்திலும் கொள்ள வேண்டும். எந்த குழந்தைக்கு சிறந்த ஆசான் கிடைக்குமோ அத்தகைய பிள்ளை பாக்கியமும் அதிர்ஷ்டமும் பெற்றவர்கள். ஆசிரியர்கள் இடம்சார் பெற்றோர்கள் என்பது இந்த பின்புலத்தில்தான். வகுப்பறைகளில் கலைத்திட்டத்திற்கும் பாடத்திட்டத்திற்கும் ஏற்ப நிகழும் கற்பித்தல் செயற்பாடுகள் பரீட்சைக்கானது அல்ல.
வாழ்வை வடிவமைத்து சவால்களை முகங்கொடுத்து அவற்றை வென்றெடுத்து சாதனை படைத்து காட்டுவதற்கே. பிள்ளைகளை வடிவமைப்பதில் சட்ட ரீதியாக வகை கூற வேண்டிய கடப்பாடு கொண்டவர்கள் ஆசிரியர்களே. அரசு அவர்களை சட்ட ரீதியாக நியமனம் வழங்கி பொறுப்புகளை கையளித்திருப்பது நாட்டுக்கு தேவையான நற்பிரஜைகளை உருவாக்கி தரவே என்பதை மறந்துவிடலாகாது. இரண்டு விதமான நிலைப்பாடுகளில் பெற்றோர்கள் உள்ளனர். சிறந்ததும் ஆரோக்கியமான முதலாவது நிலைப்பாடு, மாணவர்களை பாடசாலைக்கும் ஆசிரியர்களுக்கும் கையளிக்கும் விடயத்தில் கூர்ந்த பார்வையும் தெரிவும் கொண்ட பெற்றோர். இத்தகைய பெற்றோர் இதில் அதீத கவனம் செலுத்துவார்கள், கண்காணிப்பார்கள், பின்தொடர்வார்கள், உரிய பின்னூட்டல்களை பெற்றுக்கொள்வார்கள். இந்த யதார்த்தங்களை புரிந்து கொண்ட ஆசிரியர்களும் பெற்றோர்களும் ஆரோக்கியமான உறவை, உரையாடலை தொடர்ந்து தக்க வைத்து வெற்றிகரமான வகுப்பறை செயற்பாடுகளை முன்னெடுத்து சிறந்த அடைவுகளை பெற்றுக்கொண்டு அகமகிழ்வதை காணலாம். இரண்டாவது நிலைப்பாட்டில் உள்ள பெற்றோர்கள் அதிகம் பாதிக்கப்படுவது பிள்ளைகளே. பிள்ளைகளின் ஆரம்ப கல்வி, பாடசாலை தெரிவு, ஆசிரியர் விடயம் போன்றவற்றில் கவன ஈனமாக இருப்போர் இந்த தரப்பினரே. இதனை மறுப்போரும் புறக்கணிப்போரும் எப்போதும் போல கல்வி சார்ந்த சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் பின்னடைவுகளையும் எதிர்கொண்டு வருவதும் கண்கூடு. இரண்டாவது நிலைப்பாடுள்ள பெற்றோரின் பிள்ளைகள் அதிகம் பாதிப்படைவதை தடுக்கவோ தவிர்க்கவோ முடியாது போகும் நிலையுண்டு. எமது பிள்ளைகளை உள்ள ஆசிரியர்கள் மற்றும் வகுப்பறை சூழல், சகபாடிகள் விடயத்தில் கூர்ந்த அவதானத்துடன் இருப்போம். வணக்கம்.